உழவன் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் புகழ்பெற்ற குருநாதசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக திருவிழா வந்துட்டு அடுத்த வாரம் புதன்கிழமையில தான் ஆரம்பிக்குது. ஆனால் நம்மளுடைய முன்னேற்பாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய மாடுகளும் குதிரைகளும் வந்து வந்துட்டே தான் இருக்குது. நிறைய வந்துருச்சு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது திருவிழாவுக்கு. அதனால் முன்னாடியே ஏற்பாடுகளை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. முடிஞ்சளவுக்கு எல்லாரும் நேரில் வந்து பார்க்க முடியும் பாருங்கள். இல்லாட்டி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் நேரில் பார்க்க முடியும். அடுத்து வந்து முடிஞ்சளவுக்கு ஆல்வேஸ் welcome. எல்லாரும் எல்லாரும் வாங்க, முடியாதவங்க நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கண்ணா, உங்கள் பேருங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம். பேர் சிதம்பரம்ங்க.
சரிங்கண்ணா.
நம்பியூர்லேருந்து வந்திருக்கிறேன்.
இப்போ வருஷம் வருஷம் நம்ம திருவிழாக்கு வருவீங்களா?
வருஷ வருஷம் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
இது நீங்கள் விற்க விற்பதற்காக மட்டும் வருவீங்களா, வாங்கிறதுக்காக வருவீங்களா?
விற்கிறது வாங்குறது ரெண்டும் ரெண்டும்.
ரெண்டும் பண்ணுவீங்க. ஆனால் இப்போது இந்த ரெண்டு மாடு வந்துட்டு உழவுக்கு யூஸ் பண்ண காளைங்களா?
உழவு, வண்டி, ரேக்லா மூணுக்கு யூஸ் ஆகுது.
ஆ சரிங்க, யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் அது விற்பனைக்காக வந்துருக்கிறீங்களா? அது இது விற்றுட்டு மறுபடி வாங்குற ஐடியா இருக்குங்களா?
விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்குறது தான், விற்றானா வாங்க வேண்டியது.
ஆ விற்கிறது ஏங்கண்ணா இப்போ இது வள வளர்த்துட்டு இருக்கிறீங்க, ஏன் விற்றுட்டு ஏன் வாங்குறீங்க?
இது இது லாபம் வந்தால் விற்றுட்டு மறுபடியும் ரெண்டு வாங்க வேண்டியது வாங்க.
ரெண்டு வாங்குவீங்க. இது மாதிரி எத்தனை மா மாடு கன்றுகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
இப்போ இதில் வந்து ஒரு பதினாறு மாடு வந்துருக்கு.
பதினாறு மாடு வந்துருக்கு.
எருத்து மாடு, ரெண்டு பல் காளை, கண்ணுகா விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கு.
சரி, இதெல்லாம் விற்பனைக்காக கொண்டு வந்துருக்கிறீங்க. இதை இப்போ வாங்குறதும் வந்துட்டு இதே அளவு வாங்குவீங்களாங்கண்ணா?
இதே அளவு வாங்குங்க.
இதே அளவு வாங்குவீங்க. அருமையாக சொன்னீங்கன்னா. ஆனால் இப்போ இந்த கோயிலோட பற்றியும் இந்த கோயிலில் நடக்கிற விற்பனை பற்றியும் உங்களுக்கு உங்களோட அனுபவம், எங்கள் வயசு உங்களுக்கு அனுபவமாக இருக்கும்.
ஆமாம்,
உங்கள் அனுபவத்தை ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், எப்படி இதுன்னு.
வருஷ வருஷம் வரவங்க நல்லா வியாபாரமாகுது. இப்போ கொஞ்சம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் சம்பல்
ஆமாங்க. ஆனால் விற்பனை வந்து கம்மியாக தான் இருக்குங்க.
கம்மி.
விலை குறைஞ்சிருக்காங்களாண்ணா இல்லை வரது வரத்து குறைஞ்சிருக்குங்களா?
விலை குறையில, விலை அதிகமாகிடுது, மாடு வரத்து குறையுது.
ஓ, விலைகள் அதிகமாகிடுச்சு, ஆனால் வரத்துல அதிகமாக இருக்குது.
வரத்து ஆ விலை ஆ குறையுது, வரவு குறையுது, விலை அதிகமாகிடுது.
சரி சரிங்கண்ணா.
அதிகமாகிடுது.
ஆனால் இப்போது மாடு வளர்க்குறவங்க வந்துட்டு குறைஞ்சிட்டாங்க.
ஆமாங்க,
இப்போ ஏதாவது ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல வந்து வீட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நாட்டு மாடு பால் கொடுத்தா வந்து மா குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்கும், அது மாதிரி சொல்லி வளர்த்துனாங்க.
இன்றைக்கும் வளர்த்துறாங்க. நூற்றுக்கு ஒரு நாற்பது சதம் தான் இருக்குது, அறுபது சதம் அழிஞ்சிடுது அழிஞ்சிடுச்சு.
வந்துச்சு. இந்த விலை அதிகமானதான் காரணங்களா?
அது இல்லை, அது இல்லை, வளர்க்க முடியாத காரணம். தொழில் அப்படி, தொழில் அப்படி.
இல்லை. ஏன்னா
அன்னைக்கு வந்து ஃபுல்லாக விவசாயத்தை நம்பிட்டு இருந்தாங்க, வச்சு வளர்த்தாங்க. இப்போ வேற ஒரு தொழில் பண்ணுறதுனால அதை பராமரிக்க முடியாத சூழ்நிலையினால விட்டுறாங்க.
சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் அஞ்சு நாள் நடைபெறுது திருவிழா, அஞ்சு நாளும் இருப்பீங்களா இல்லை வித்து ஒன்று ஒன்று அஞ்சு நாள் இருப்பீங்க?
அஞ்சு நாள் இருப்பாங்க இருப்பாங்க விற்றாலும் மறுபடியும் இருந்து வாங்கிட்டு.
ஆனால் குறைஞ்ச ஒரு எத்தனை மாடுகள் காளைகள் வரணும்னு வாய்ப்பு இருக்குங்க?
அது நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரியலைங்க.
ஒரு புது
சுங்கம் போட்டிருக்க வரைக்கும் கரெக்டாக வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி சரிங்க.
இப்போ வந்து சுங்கம் இல்லைங்கிறதுனால யார் அதை கணக்கு எடுக்கிறது இல்லைன்னு வரி, கோயிலுக்கு வரி இந்த ரெண்டு வருஷமும் இல்லை இல்லை வரி இல்லை.
ஆ சுங்கம்ங்கிற வரி தானேங்கண்ணா? வரி இப்போ இந்த வாரம் வரி இல்லைங்களா? முதல்ல வந்து வரி எப்படிண்ணா வச்சுருந்தாங்க?
வரி மாட்டுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அப்படி வச்சுட்டு இருந்தாங்க.
சரிங்க.
பஞ்சாயத்தில் வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ அது இல்லை.
ஆனால் இல்லை, இப்போ தோராயமாக ஒரு ஐயாயிரம் காளைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
வருங்க வரும்.
வருங்களா?
நாலாயிரம் ஐயாயிரம் காளை வரும். குதிரை அதிகமாக வரும்.
ஓகே, குதிரை வருங்களா?
ஆமாம், ஆ குதிரை அதிகமாக வரும் சந்தை.
சரி, இப்போ இந்த மாடுகளை பற்றி உங்களை நேரடியாக வாங்கணும் அப்படின்னா உங்கள் நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ நம்பர் சொல்லலாங்க.
அப்படி சொல்லுங்கண்ணா.
ம் தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தேழு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று.
ரொம்ப நன்றி, அழகாக சொன்னீங்க.
சரி
நாங்களும் திருவிழா அன்னைக்கு வரோம்.
வாங்க.
அன்னைக்கு நீங்கள் எப்படி புதுசாக வாங்கிக்கிறீங்களா இல்லை எவ்வளோ விற்றுருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம நேரில் பார்க்கலாங்கண்ணா.
ம் வாங்க வாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. ம் சரி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா குதிரைகளும் வந்துட்டு மாடு குதிரைகளும் அந்த பக்கம் இருக்குது, மாடுகள்லாம் இந்த பக்கம் இருக்குது. இதில் வந்து கன்றுகளும் காளைகளும் மட்டும் இந்த ஏரியாவில் கட்டியிருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தான் வந்து தூரி தூரியெல்லாம் ரெடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ரோட்டுக்கும் இந்த பெண் சைடு தான் செட்டு போட்டிருக்கு. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா குதிரைகள்லாம் ஆல்ரெடி வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த செட்டு ஃபுல்லாகவே இந்த நாலு லைன் இருக்கும். நாலு லைன்லேயும் வந்து குதிரைகள் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குதிரைகள்லாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா புதுப்பாளைய பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம குருநாதசாமி கோவில் <clears throat> செல்லும் வழியில் நம்ம ரோடு வியூ பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தோன்னா ரெண்டு கடை ரெண்டு சைட்லேயும் கடைகள் கடைகள் போடுறதுக்கான இடம் வந்துட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. மேபி இன்னைக்கு திங்கள் கிழமெல்லாம் வந்துட்டு கடைகள் திங்கள் செவ்வாய்ங்கும் போது எல்லா கடையும் வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நர்சரிங்கெல்லாம் ஒன்று, இந்த ஏரியா எப்பவும் நர்சரிங் தான் வைப்பாங்க. அதான் நர்சரிங்கெலாம் கொண்டாந்து இறக்கிட்டாங்க. நர்சரி வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் வருஷத்தை விட வந்துட்டு என்ட்ரன்ஸில் நிறைய வீடுகள் ஆயிடுச்சு. வீடுகள் ஆனதுனால கடைகள் ரெண்டு பக்கமும் போட முடியல. ஆனால் முதல்ல பார்த்துட்டோம்னா நம்ம கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்ல இருந்துட்டு எடுத்துட்டோம்னா கோயில் வரைக்குமான ரெண்டு பக்கம் கடைகளாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஸ்பேஸ் கடை இருக்கிற இடத்துல மட்டும்தான் கடைகள் போட்டிருக்காங்க. இந்த ஏரியா எல்லாமே வந்துட்டு இந்த ஊட்டி அப்பளம் அது மாதிரி ஏரியாலாம் போட்டிருப்பாங்க. இந்த ஏரியா வந்துட்டு போலீஸ் கண்ட்ரோல் ஒரு கேமரா கூட செட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஏரியா வந்துட்டு போலீஸ் கண்ட்ரோல் கட்டுப்பாட்டு அறை இருக்கும், இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த பக்கம் தான் எல்லா பக்கமும் மானிட்டர் பண்ணுவாங்க, சென்டர் ஆஃப் ஏரியா அப்படின்ட்டு. இதுதான் இந்த புதுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. இந்த ஏரியா எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லாகவே இந்த லேடிஸ்க்கான இந்த வளையல், பொட்டு ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம் இருந்துட்டு அது தொடர்ந்து அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டு இந்த பொம்மை குழந்தைகள் பொம்மை கடை ஐட்டம் இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் இந்த ஃப்ரூட்ஸு, பேரிக்காய் இது மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தோம்னா சைடில் ஃபுல்லாகவே கடைகள் தான். பாதி கடைகள் இறங்கிடுச்சு. எல்லாம் செட் கடைகள் பொருள் இறங்கிட்டாங்க. எல்லாம் எடுத்து வைக்கிற வேலை தான் நடந்துகிட்ருக்கு. வருட வருடம் வந்துட்டு விலைகள் கடை வாடகை அதிகமாக இருக்கும், அதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் எப்படி ரேட் இருக்கும், கடையில் இல்லை பொம்மை கடையெல்லாம் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏரியா எடுத்துட்டோம்னா லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே அந்த சாரி அல்வா அது மாதிரி ஐட்டம் தான் சேல் பண்ணுவாங்க. இப்போவுமே வந்து இந்த ஏரியா வந்துட்டு இந்த டிராக்டரி ஏரியாவாக இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டி முன்னாடியே வந்துட்டு தூரிகள் வந்துச்சு. பாலம் தாண்டினோடனே வந்துட்டு இந்த வருஷம் இந்த போட்டிருப்பாங்க. போன வருஷம் இந்த லெஃப்ட் சைடில் போட்டது எல்லாமே எதுவும் சே ஓட்டமே இல்லாமல் எல்லாம் க்ளோஸ்லேயே இருந்துச்சு.
முன்னாடி கடைகள் போடுறதுக்கான மண் இறங்கிட்டு இருக்காங்க. பின்னாடிகள் பார்த்தீங்கன்னா தூரி, அந்த பெரிய தூரியில் முன்னாடி என்ட்ரன்ஸ்க்கு வந்துருச்சு. முதல்ல வந்து பின்னாடி போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் போட்டிருந்தா ரேட் அதிகமாக இருந்துட்டு இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. போன வருஷம் ஓட்டம் கம்மியாக இருந்தது. இந்த வருஷம் ரேட்டையும் மினிமம் நூறுரூவா கண்டிப்பாக வச்சுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். லெஃப்ட் சைடில் ஒரே ஒரு ம மர மண் மரண கிணறு மட்டும்தான் இருக்குது. முன்னாடி எல்லாம் வந்துட்டு பேரிக்காய் கடை, ஜூஸ் கடையெல்லாம் இருக்கும். ரைட் சைட்லேயும் வந்துட்டு என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய தூரி அண்டு ஒரு ஆகை கிணறு. அந்த பக்கம் வந்துட்டு டிஸ்கோ, அப்புறம் வந்து இந்த வாத்து மாதிரி இல்லையா லாங்காக போயிட்டு வர்றது அதெல்லாம் இருக்குது. இந்த அந்த சைடு ஒரு மூணாவது தூரி ஒன்று பெருசு ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்க மாட்டிருக்கு. அந்த பக்கம் ரெண்டு நாள் வேலையை முடிச்சிருவாங்க. இந்த இடையில ஜூஸு சாப்பிட்ற ஐட்டம் நிறையா அந்த சைடு கடை போடுவாங்க. இந்த டைம் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க கூட்டம். ஆனால் என்னென்னா வந்துட்டு ரெண்டாக பிரிச்சதுனால கூட்டம் அந்த பக்கம் இந்த பக்கம் வித்தியாசம் இருக்கும், மாறி மாறி போயிட்டு வர்றதுனால. இது வழக்கம் போல் நல்லா இன்னைக்கு அமாவாசைனால எல்லாமே இன்றைக்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறவங்க அதிகமாகிடுச்சு. அதை சோளக்கிறது இன்றைக்கி எல்லாம் சேல்ஸுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட இந்த பக்கம் ஒரு பெரிய தூரி, அந்த பக்கம் ஒரு இதெல்லாம் இருக்குது. நம்ம இந்த வழியாக போயிட்டு நம்ம குதிரை சந்தையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அந்த ரூட்டில் வரலாம். அந்த ரூட்டில் வரும்போது கூட நம்ம என்ன தூரிகள் வந்திருக்கா என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கோயில் கொன்னமரத்தின் கோயில் செல்லும் வழி இதே தான். நம்ம மேக்ஸிமம் வரீங்க கோயிலுக்குன்னு வரவங்க எல்லாருமே கொன்னமரத்தில் கோயில் பார்ப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளில் கூட முன்னாடி போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வண்டிகள் போயிட்டுருக்கு. இன்னும் வெளியிலேருந்து வரதெல்லாம் இன்னும் இனிமேல் தான் கொண்டு வருவாங்க. கத்தி இது மாதிரி பொருட்கள் எல்லாம் நிறைய சேல் ஆயிடுச்சு. குழந்தைகள் தூரியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இது வழக்கமாக இந்தந்த ஏரியாவில் கவர் பண்ணுவாங்க. அங்கே என்ன ஒரு செட் போட்டாங்களோ அதே பேட்ச் இங்கேயும் இருக்குது. இந்த பக்கத்தில் என்னென்ன இருந்துச்சோ ஒரு பேட்ச் இந்த பக்கம் இருக்குது. ரெண்டாவது டிவிஷனாக பிரித்து போட்டிருக்காங்க. பரவாயில்ல, கூட்டம் வந்தாலும் அங்கே பாதி இங்கே பாதி பேர் போகலாம். ஏன்னா ஒரே இடத்துல நிறைய பேர் கூட்டம் இல்லாமல் சமாளிக்கிற வசதியாக தான் இருக்குது. ஹைட்டு பார்த்தோம்னா நார்மலாக எல்லாம் ஒரே ஹைட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடம் மேடாக இருக்கிறனால ஹைட்டாக தெரியும். அந்த இடம் கொஞ்சம் குழியாக குழியாக இருக்கிறதுனால இது சின்ன தூரி மாதிரி தெரியலாம். இங்கே ஃபுல்லாகவே மா அந்த டிராக்டர் போகிற ஐடியா வந்து பின்னாடி கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி தூரி போடுறதுனால டிராக்டரிலாம் இங்கே தான் நிற்கும்னு நினைக்கிறேன். நிறைய டிராக்டரி கம்பெனியும் நிறைய வருவாங்க. அப்புறம் முன்னாடி பார்த்துக்கிட்டோம்னா இதெல்லாமே குதிரை குதிரையெல்லாம் வந்துருச்சு. ஏதோ வந்திருக்கு. நூற்றுக்கு பத்து குதிரை மாதிரி தான் வந்திருக்கு. நூ அதிகமாக வழினாலும் ஆவரேஜான குதிரைகள்லாம் வந்துட்டாங்க. இந்த இதில் வந்துட்டு இப்படி போ இது வந்து வெளியில் போகிற இடம். கொன்னமரங்களுக்கு போகணும். இந்த இதுக்குள்ளே காட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி தான் இருக்கும். காட்டுக்குள்ளே தடம். இந்த செட்டில் தான் வந்துட்டு இது லைனு ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வந்து குதிரைகள் மட்டும்தான் இருக்கும். லைனாக இந்த நாலு லைன் செட்லேயும் குதிரைகள் நிறையா இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த குதிரைகள் லைன், குதிரை டான்ஸ் ஆடுறது, குதிரை வந்து இப்போ ரேஸ் வைக்கிற இடம் தான் இன்னும் செட் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் மேபி நாளைக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து இது வந்து இப்போ கூட்டம் இல்லாதனால இப்படி பார்க்க பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது. இன்னும் நாளைக்கெல்லாம் பார்க்கும்போது சும்மா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். செட்டு எல்லாமே போட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீனியோடு இறங்கி வந்துடுச்சு மாடுகள் குதிரைகள் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா குதிரைகள் செட்டு ரெடியாக இருக்குன்னு குதிரைகள் மட்டும் வரல. ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு சில ஃபேமஸாக வந்து அவங்களே ஓன் பிராண்ட் மாதிரி பிராண்ட் மாதிரி உருவாக்குற குதிரை செட்டு இதெல்லாம். இவங்கெல்லாம் செட்டு முன்னாடி போட்டு வச்சுட்டாங்க. நாமக்கல்லேருந்து வந்திருக்கு இதெல்லாம். ரொம்ப வரதராஜன் ஒருங்கிணைந்த பண்ணை, நாமக்கல் மாவட்டம். இவங்கெல்லாம் வந்துட்டு முன்னாடியே ஸ்டால்லாம் போட்டு ரெடியாக இருக்காங்க. நல்லா சேல்ஸாகவும் இருக்கும், ரிட்டன் வாங்குற மாதிரி இருக்கலாம். நம்ம இப்போ அடுத்து வந்து அப்படியே நம்ம மாட்டெல்லாம் மாடெல்லாம் இருக்கிற ஏரியாவுக்கு நம்ம போயிட்டு மாடுகள் காளை எல்லாமே நிறையா வந்துருச்சு. இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் மாடுகள்லாம் ஃபுல்லாக பார்க்கணுன்னாவே வந்து அந்த குன்னமர் கொன்னமரத்தின் கோயில் அந்த லைனில் வந்துடணும். ஏன்னா முன்னாடியெல்லாம் இட வசதி கம்மியாக இருக்கிறதுனால எல்லாமே பின்னாடி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த இங்கே எல்லாமே வந்து புக் பண்ணிட்டாங்க. முன்னாடி இடத்த வந்து இடத்த பிடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம எங்கன்னா அந்த மரம் அதிகமாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த கொன்னமரத்தின் கோயில், இந்த கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். கோயில் எல்லாமே மாடுகள்லாம் இருக்குது. மா மாடு இடம் கட்டுறதுக்கான இடத்த வந்து சரி செஞ்சுட்டு இருக்கிற வேலை எல்லாமே கொண்டு வந்து இறங்கிட்டாங்க. இங்கெல்லாம் வந்து கன்றுகள் நிறைய இந்த டைம் வந்து நாட்டு மாடு கன்றுகள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. மாடுகளும் காளைகளும் வந்துட்டு நிறைய வந்துட்டு தான் இருக்குது. தண்ணி வசதி கொண்டு வந்திருக்காங்க. தண்ணி டேங்க் எல்லாமே கூட ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம இந்த கொன்னமரத்தின் கோவில். அந்த கோயில் நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே வரோம். உள்ளே வந்துட்டோம்னா நம்ம வந்தது காரணம் வந்து இந்த லெஃப்ட் சைடில் ம கன்றுகள் நிறைய கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை பார்க்கலாம்னு உள்ளே வந்தோம். அது பார்த்தோம்னாவே இங்கே கன்றுகள் எல்லாம் வச்சு எல்லாம் கன்றுகள் ஒரே அழகாக ஒரே அரவாக இதில் இருக்குது. இங்கே பார்த்துட்டோம்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. மாட்டு உரிமையாளர்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம் பேசலாமா அப்படின்ட்டு. ஒரு கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்ட்டாரு. இது வந்து வருவிடம் தண்ணி தொட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம லைன் முடிச்சுட்டு வந்துட்டோம். குதிரை எல்லாம் வந்து இப்போது செட்லாம் போட்டு எடுத்து எல்லாம் இறக்கி கட்டிகிட்டு இருக்காங்க. அழகான குதிரைகள் அருமையான அழகாக இருக்குது எல்லாமே. இதெல்லாம் வந்து கம்மி தான். இப்போது நம்ம பார்க்குற மாதிரி என்னடா ஒரு செட்டு மட்டும் குதிரை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம அன்றைக்கி திருவிழா அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டம் ஃபுல்லாக இருக்கும். எல்லா எல்லாமே கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக செட்டை பார்க்கலாம். இப்போ குதிரைகளுக்கு தேவையான அலகு, கயிறுகள், மூக்கணாங்கயிறு, அந்த முகக்கவுரு, குதிரைக்கு சலங்கை உட்பட எல்லா ஐட்டம் நிறையா வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா குதிரைகள் முன்னாடி செட்டில் இறக்கி வச்சிட்டாங்க. எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
குதிரைகளுக்கான தீவனம் இது பார்த்தோம்னா இப்போ ஒரு வாரத்துக்கு இங்கே இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு தீவனம் பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து இந்த டைமில் வந்து சேல் பண்ணுறவங்களுக்கு வந்து இதுதான் விற்க முடியும்னு சொல்லிட்டு கத்தை ஐம்பது ரூபா நூறுரூவான்னு சொல்லி விற்பாங்க. இவங்களும் வந்துட்டு இந்த டைம் வந்துட்டோம் வேறு இல்லை, இவங்களும் அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வர முடியாது. அதனால் இவங்களும் காசு போட்டு தான் அதை வாங்கி தான் ஆகணும். இதை ஒரு அளவான இவ்வளோ லிமிட்டில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு இப்போ செட்டை வந்து அழகாக பிரித்து போட்டிருக்காங்க.
சரக்கு பாட்டில் அதில் எடுக்கிறேன்.
ஏன்னா போகிறதுக்கு வரத்துக்குமான பிரித்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து நாட்டு மாடுகள், மலை மாடுகள் தனியாக. இப்போ மலை மாடுகள்லாம் வந்து இந்த ஏரியாவில் கவர் பண்ணல. இது நாட்டு மா அதெல்லாம் வந்துட்டு இந்த கிருஷ்ணாபுரம் இறக்கத்தில் வந்துட்டு தான் அந்த நாட்டு மாடு மலை மாடுகள்லாம் போட்டிருக்காங்க. குதிரை, சாரி குதிரை குதிரை டிவிஷன் தாண்டி அடுத்தது மலை மாடுகள் என்ன இருக்குது. இந்த பக்கம் நாட்டு மாடுகளும் நாட்டு குதிரைகளும் அந்த சைடில் என்ன கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ நம்ம இதுவும் முன்னாடி இருக்கோம். அதாவது இப்போ நம்ம தாண்டி இந்த பக்கம் சுற்றி வந்துட்டோம். இது எல்லாமே நாட் சிந்து மாடுகள் அந்த ரகத்தை சேர்ந்தது தான். நாட்டு மாடுகள்லாம் அந்த பின்புறம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் என்ன மலை மாடுகள் எல்லாமே லைனாக இருக்குது. இங்கே என்னடா கொஞ்சம் தான் இருக்குது, இவ்வளோ தான் மாடுகள் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்ததில் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாகவே மாடுகளாக இருக்கும். நம்ம நீங்கள் அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இருக்கும். இன்றைக்கே இவ்வளோ மாடுகள் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை வே மழையெல்லாம் பேஞ்சதுனாலையும் மாடுகள்லாம் நல்லா விற்பனை ஆகுங்கிறது எல்லாருமே கணிப்பு இருக்குது. ரேட்டு ஏறிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற ரகத்தை விற்றுட்டு கூட மறுபடியும் புதுசாக ஒரு வாங்கலாம், நம்மகிட்ட இருக்கிற வயசாயிருச்சு அதனால நம்ம இளங்கன்றுல வாங்கலாம் அப்படின்னு நிறையா இருக்கிறவங்க அந்த டைமுக்கு வருவாங்க.
அப்படியே ஒன்று எடுத்துக்கோ, அப்படியே ஒன்று எடுத்துக்கோ.
எல்லாம் பசுந்தீவனங்கள் தான் போட்டிருக்கு.
தெரியலையா?
மாடுகளும் பார்த்தாலும் மேனி அழகு நல்லா இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து முதல் ஈத்துக்கான இதுதான் இருக்கும். இது வியாபாரிகள், தோட்டத்துக்காரங்க எல்லாம் வந்திருப்பாங்க. இந்த சைடெலாம் நாட்டு குதிரைகள் நிறையா இருக்குது. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே நாட்டு குதிரைகள் தான். இது நிறைய பண்ணையை வச்சு வளர்க்குறவங்க, இல்லை தனித்தனியாக வளர்க்குறவங்க, இல்லை ஒட்டுக்கா வந்து கொடுத்துட்ருவாங்க. வெளி மாநிலத்திலேருந்து கூட குதிரைகளும் மாடுகளும் வந்து வந்திருக்கு. எல்லாமே அவங்க கொண்டு வந்தது தான். எல்லாம் வந்து பெரிய லாரி ஈச்சர் மூலிமா பல்காக கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இது வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த பர்கூர் ரோட்லேருந்து இறக்கம், கிருஷ்ணாபுரம் ஏரியா இறக்கம். அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு
அப்படியே லாங் போஸ்ட்ல கம்மி, அப்படியே லாங் போஸ்ட்ல காமி.
முதலாவது ஆரம்பிக்குது. இங்கே சில்ட்ரன்ஸ்க்கு அந்த இதுன்னு இந்த இடத்துல வந்து ரெகுலராக போடுறாங்க. மரணக்கரணர் முதல்ல இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கான மயில் ட்ரெயின் மாதிரி இதுவும், அடுத்து வந்து டிஸ்கோவும் டிஸ்கோ தூரி. அடுத்ததாக கவர் பண்ணோம்னா கீழே தான் எல்லாமே மீதி எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு டிஸ்கோ இருக்குது. இப்போ நம்ம அந்த சைடு இருந்து பார்த்த மாதிரி அந்த பெரிய லாங் பெரிய தூரி என்ன முதல்ல வந்துட்டு ஒரு லைனாக இருக்கும். அந்த இடத்துல சுற்றி நின்று நடுவில் நின்னோம்னாவே ஃபுல்லாகவே கவர் ஆகும். இந்த அந்த டைம் வந்து பிரித்து பிரிஞ்சு இருந்ததுனால நம்ம எல்லாம் ஒரே இடத்துல கவர் பண்ண பண்ண முடியாது. எல்லாமே இந்த டைம் வந்துட்டு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அங்கே ஒரு ஒரு நாலு ம கிணறு தூரியில் ஒரு அஞ்சு ஆறு துணி தூரியாட்டம் வந்திருக்கு. பெரிய தூரியே அந்த கொக்கு மாதிரி தூரி அதில் அது அஞ்சாறு நிறையா இருக்குது. இப்போ இந்த வழியாக போகிறவங்களே வந்து இவ்வளோ ட்ரா டிராஃபிக் ஆகிறதுக்கு காரணம் வந்துட்டு எல்லாம் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இல்லை ஒட்டகம் இந்த எல்லாம் ரெடி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நின்று நின்று பார்த்து போகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அதுலேயே நம்ம கவர் பண்ணும்போது நிறையா வந்திருக்கு. அந்த விஷயம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. இந்த வருஷம் வந்துட்டு மலைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோடு பார்த்தோம்னா கோயில் வனத்துக்கு போகிற வழி. இப்போ நம்ம வனம் வந்துட்டோம். வனம் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு இங்கேயும் தூரி போட்டிருக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கான ட்ரெயின் ட்ராக் தூரி மாதிரி இங்கே ஒரு டிஸ்கோ ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே, ஆஃப் பண்ணிக்க. ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
டிஸ்கோ தூரி ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த இடம் பார்த்தா கரெக்டாக வனத்துக்கு முன்னாடி இந்த இது வனம் வனத்துக்கு முன்றதுலேயே வந்து நம்ம கோயில் போட்டிருக்காங்க. போன வருடம் வந்துட்டு இங்கே தூரி அதிகமாக போட்டிருந்தாங்க. அங்கே வந்து அறு நூறுரூபா ரேட்டாகவும் இங்கே வந்துட்டு அறுபது ரூபா ரேட்டுக்கும் போட்டதுனால இங்கே நல்லா ரேட்ஸ் ஆச்சு. இங்கேயும் நல்லா நிறைய பேர் ஓடினாங்க, தூரி ஆட வந்தாங்க, அங்கே விட்டுட்டு இங்கே வந்தாங்க அப்படின்னு நிறையா சொன்னாங்க. இந்த டைம் தூரி இங்கே கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் இது அதிகப்படுத்துவாங்களான்னு தெரியல. இந்த இடமெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்களா, கடைகளாக தான் இருக்கும். இன்னும் பாதி பேர் வந்து இங்கே வர மாட்டாங்க. பாதி பேர் எல்லாமே அங்கே மட்டுமே இருந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. கோயில் வனத்துக்கு சாமி கும்பிடணுக்கோசரம் வ வரவங்க வந்துட்டு இங்கே பயன்படுத்திக்குவாங்க.
அப்படி கரெக்டாக போகுது.
அங்கே கூட்டமாக இருந்துச்சு, அங்கே போக முடியலக்கோசரம் இங்கே இது பயன்படுத்துவாங்க.
முன்ன இப்படி வண்டி ஓட்டிட்டு போச்சு இல்லை.
குதிரை சவாரியில் இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகளை முன்னாடி வச்சுட்டு நம்ம குதிரையில் போகிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன்தான் வந்துட்டு அதை எங்கள் அம்மா முன்னாடி நின்றுட்டாங்க. எங்கள் சின்ன பையன் தான் அதை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது. ஒரு ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போனால் ஐம்பது ரூபா அது மாதிரி இருக்கும். சில குதிரையில் போகணுன்னு ஆசைப்படுறவங்க இது மாதிரி அழகாக குழந்தைய எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவாங்க. அந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷம் தூரியில் ஆடிட்டு வர்றதெல்லாம். ஆக்சுவலாக அப்புறம் இது வந்து குருநாத சாமி கோவில் வனம்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. கோயில் வந்து முன்னாடி அந்த புதுப்பாளையத்தில் இருக்குது.
இல்லையா?
இங்கேயுமே வந்துட்டு ஜூஸ் சாப்பிட்ற ஃபுட்டு கடைகள் எல்லாமே இங்கேயுமே செட்டு போட்டிருக்காங்க. இங்கேயும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும்.